கொஞ்ச நாளாக எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து இருபது நாள் நினைக்கிறேன், அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர்ஸ் மாதிரி ஒன்று போய்கிட்டு இருந்துச்சு விஜய் த்ரிஷாவை. அதுக்கு வந்து முக்கியமாக காரணம் வந்துட்டு எல்லாருமே பேசப்பட்டதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, லியோ படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரு நச்சுன்னு லிப்லாக் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அது வந்துட்டு நடிகர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண விஷயந்தான். செலிப்ரிட்டிஸை பொறுத்த வரைக்கும் அவங்க கேமராவுக்கு பின்னாடி எவ்வளோ லிப்லாக் பண்ணுவாங்க, இன்னும் எவ்வளோலாம் பண்ணுவாங்க, பட் அதெல்லாம் வெளியே தெரிய வராது. அப்படி தான் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது, பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இதை வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா அந்த படத்தில் பேசப்படும் அப்படின்னு நினச்சாங்க. பட் பெருசாக பேசப்படலை. அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஏதோ எங்கள் வீட்டு நாயை நாலு குட்டி போட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதாரணமாக மனுஷன் கடந்து போயிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா த்ரிஷாவுடைய ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா விஜய் கூட வெளியாச்சு. அதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாலே வந்து பார்த்திங்கன்னா த்ரிஷா வந்துட்டு விஜய் வீட்டுக்கு பக்கத்துலேயே குடி வந்துட்டார். விஜய் தான் வந்துட்டு அவரை பல கோடி ரூபாய் கொடுத்து வீடு வாங்கி தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே கொண்டாந்து த்ரிஷா வச்சுக்கிட்டாரு வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறத ரொம்பவே அழுத்தி சொல்லிகிட்டு இருந்தாங்க மீடியாவில். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இதெல்லாம் வந்துட்டு இவங்களுக்குள்ள தொடர்பு இருக்குது, இவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, சீக்கிரம் வந்து கல்யாணம் நடக்குமா, கல்யாணம் நடந்துருச்சு, இப்படியெல்லாம் டாக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சமீபமாக போய்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்துட்டு விஜய்க்கு தெரியாமல் நடக்குதா இல்லை விஜய்க்கு தெரிஞ்சு நடக்குதா அப்படின்னு கேட்டால், என்ன கேட்டால் இதுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏதாவது ஒன்று ஒரு நடிகரை பற்றியோ ஒரு நடிகையை பற்றியோ பேசிக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உயிரோடு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்கே வரும். அவங்கள பற்றி ஏதாவது பேசணும், எதை பற்றியாவது பேசணும், த்ரிஷாவை பற்றியோ அல்லது விஜயை பற்றியோ எதையாவது பேசணும் அப்படிங்கிற நோக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வந்துட்டு அஞ்சை பத்தை கொடுத்து பேச வைப்பாங்க. இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது அரச புரசில் யாராவது ஒரு நிருபர் பார்த்துட்டாரு, ஏற்கனவே விஜய்க்கு அவருக்கு ஒரு காண்டா இருக்குது, இல்லை ஒரு தகராறு ஆயிருக்கு, இல்லை ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா த்ரிஷாவுக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனை ஆகியிருக்கு அப்படின்னா இந்த விஷயம் வந்துட்டு பூதாகரமாக பேசப்படும். ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த் மேலேயே வந்து பார்த்திங்கன்னா பல நடிகைகளோட தொடர்பு படுத்தி பேசினாங்க. ஸ்ரீபிரியாவோட தொடர்பு இருக்குது, ஸ்ரீவித்யாவோடைய தொடர்பு இருக்குது, ஸ்ரீதேவியோட தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல, அதே மாதிரி நடிகை லதா அவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்தோட எனக்கு தெரிஞ்சு ஆயிரம் ஜென்மங்கள், ஆறு புஷ்பங்கள் மாதிரியான படத்தில் அவங்க நடிச்சிருந்தாங்க ரெண்டு பேருமே. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு தொடர்புங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்தது. அது வந்துட்டு அந்த பத்திரிகை விற்பனைக்காகவா இல்லை இந்த நடிகர்களே வந்து பார்த்திங்கன்னா அதை பெருசாக்கி பேச சொன்னாங்களா அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பின்னால் இருக்குது. ஸோ இன்றைக்கி விஜய் த்ரிஷா வந்துட்டு பார்த்திங்கன்னா கார்னர் பண்ணியிருக்கிறாங்க மீடியா.
என்னையை பொறுத்த வரைக்கும் இதுக்கு இதில் ஏதோ விஷயம் இருக்கான்னு கேட்டால் நான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். என்னென்னா விஜய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரசியலை நோக்கி இறங்கிட்டார், இப்போ கட்சி தொடங்கிட்டார். தமிழ்நாடு விஜய் கழகம், நீங்கள் கேட்டிங்கன்னா வெற்றி கழகம் அப்படிம்பாங்க, என்னை கேட்டால் தமிழக விஜய் கழகம் தான் அது. இன்னும் சொல்லப்போனால் தளபதி விஜய் கழகம் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க டபுள் மீனிங்கில் தான் அந்த பேரை வந்துட்டு செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. எஸ் ஏ சந்திரசேகர் தான் அந்த பேரை செலக்ட் பண்ணியிருக்கிறாரு, அவர் தான் தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கிறாரு. இதுக்கு பின்னாடி விஜய் அப்படிங்கிற தளபதி விஜய் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஹைடாக இருக்குது. ஸோ இதை நான் அப்படி தான் பார்க்குறேன், சரிங்களா? என்னுடைய கருத்து இது. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அரசியலுக்கு இறங்கிட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே வந்துட்டு அரசியலுக்கு போக போகிறார், முழு நேர அரசியலில் இறங்க போகிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக அரசியல்வாதிங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு பேர் சினிமாவை சார்ந்த, சினிமா துறையை சார்ந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சொல்கிறதா மூணு பேருமே சொல்லலாம், ஜெயலலிதா, எம்ஜிஆர், கலைஞர், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருந்து அரசியலுக்கு போனவங்க தான். அரசியலில் இருந்துக்கிட்டே சினிமா வேலையை பார்த்தவர் தான் கலைஞர். ஸோ இவர் வழியை வந்துட்டு விஜய் ஃபாலோ பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இதை நான் பார்க்குறேன். என்னென்னா இப்போ அந்த எம்ஜிஆர் கலைஞர் அவங்கள எடுத்துப்போம். ஏன்னா ஜெயலலிதா அம்மா கல்யாணமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி வெளி தோற்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் எல்லாருக்குமே தெரியும், அப்படி தான் நானும் நம்புகிறேன். அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை. ஸோ நானும் அதை அப்படி தான் பார்க்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து மூன்று மனைவி ரெண்டு மனைவி தெரியல சொல்கிறாங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூன்று மனைவியோடு அவர் வாழ்ந்திருக்கிறாரு. சமகாலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மூணு மனைவியோட அவர் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒன்றும் தவறான விஷயமா நாங்கள் பார்க்கல, நானும் பார்க்கல. ஏன்னா ஒரு மனுஷன் தப்பு பண்ணுறதுக்கும் சில விஷயங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேவையில்லை. அதுக்காக வந்து ஒரு க ஒரு திருமணம் பண்ணி மனைவியோட குடும்பம் நடத்தலாம் தாராளமாக. தா கள்ள உறவு கள்ள தொடர்புல தான் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா அது சமூகத்தில் ஒரு கெட்ட பேரை உண்டாக்கும், ஒரு தவறான பார்வை பார்க்கப்படும். எம்ஜிஆருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மனைவியே மூணு மனைவியே சொல்கிறாங்க. அவர் சினிமாவில் வந்து சினிமாவில் வரும்போதே அவர் கல்யாணமாகி இருந்தது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜானகி அம்மாவை கல்யாணம் பண்ணார். பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா பல நடிகைகளோட வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கிசுகிசுக்கப்பட்டார். அது பேரை நான் சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, ஏன்னா சரியாக தெரியாமல் ஒரு விஷயத்தை வந்துட்டு பேசக்கூடாது இல்லையா? ஸோ அதுக்காக அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எந்த நடிகையை பற்றி சொல்கிறோம், யாரை பற்றி சொல்கிறோம் அப்படிங்கிறதும் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பல நடிகைகளோட எம்ஜிஆர் வந்துட்டு கிசுகிசுக்கப்பட்டார். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு வழியை தான் வந்துட்டு விஜய் அரசியலில் ஃபாலோ பண்ணுறார். ஏன்னா அதுதான் சென்டிமெண்ட்டு, அதுதான் ராசி. அப்படியே நாளைக்கே அரசு அமைப்பில் வந்து உட்காந்துட்டாலுமே ந நிறைய பிள்ளைங்களை பற்றி போடலாம். ஏன்னா ஆட்சி இருக்குது கையில், சொத்து சொத்து வரப்போகுது, எல்லாத்தையும் ஆள்றதுக்கு ஒரு பிள்ளை வேணும்ல அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா சங்கீதாவுக்கு வந்துட்டு ரெண்டு பிள்ளைங்கன்னு நினைக்கிறேன் விஜய் விஜயோட. ஒருத்தவர் வந்துட்டு சஞ்சய், அவர் கூட சினிமா தொழில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏதோ படிச்சுட்டு இருக்கிறாரு சம்மந்தமாக. விஜய் சேதுபதி வச்சு கூட படம் எடுக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்ச நாளைக்கு முன்னால் செய்தி வெளியாச்சு. ஸோ திறமையான பிள்ளையாக வரட்டும். ஏன்னா விஜய்க்கே வந்து பார்த்தீங்கன்னா இளமையிலேயே வந்துட்டு ஒரு சினிமாக்குள்ளே வந்துட்டார், சின்ன பிள்ளையிலேயே. அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு விபரம் தெரிஞ்சு சிலம்பரசன் விஜய் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விபரம் தெரிகிற காலத்திலேயே அவங்க கேமரா, சினிமா, பெரிய பெரிய ஸ்டார்களோடலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பழகி இருக்கிறாங்க, நடிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக நான் சொல்கிறது விஜயகாந்த், ரஜினிகாந்த், அமிதாப் பச்சனோட எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சின்ன வயசுலேயே ட்ராவல் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதே மாதிரி அவருடைய மகனுக்கும் அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ எனக்கு வந்து இந்த த்ரிஷா விஜய் அப்படிங்கிறதுலாம் ஒரு பெரிய மேட்டராகவே நான் பார்க்கல. அவங்களுக்குள்ள இது சகஜம்தான். அதாவது அவங்களுக்குள்ளனா விஜய் த்ரிஷாவுக்குள்ள சொல்ல வரல, சினிமா நடிகர்கள் செலிபிரிட்டிஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு, ஏன்னா அவங்களும் நம்மளை மாதிரி மனுஷங்க தான். பத்து ரூபா சம்பாதிக்கிறவனே பத்து பாட்டியை வச்சிருக்கிறான். பத்து கோடி ரூபா, நூற்றி பத்து கோடி ரூபா, பத்து கோடி ரூபா, நூற்றி பத்து கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாருன்னு சொல்கிறாங்க. நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. ஸோ அதுக்கு அவருக்கு எல்லாமே தகுதி இருக்குது. மனுஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் தகுதி, பண தகுதி, இது ரெண்டுமே இருந்தால் எத்தனை மனைவியோட வேணாலும் குடும்பம் நடத்திட்டு போகலாம். அது வந்துட்டு கள்ள தொடர்பு, கள்ள உறவு அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் தான் அவங்களுடைய கௌரவம், அவங்களுடைய ஸ்டேட்டஸ்லாம் வந்துட்டு பாதிக்கப்படும். ஸோ இவங்க உண்மையாலுமே ரெண்டு பேரும் லவ் பண்ண போகிறாங்க, அதாவது லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னா அது நார்மலான விஷயந்தான். இதை நான் வந்துட்டு ஒன்றும் பெருசாக பார்க்க விரும்பல. பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை சோஷியல் மீடியாவில் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறாங்க. இல்லை இல்லை இவங்களுக்குள்ள என்னமோ இருக்குது. ஆமாம், ரெண்டு பேரும் நடிகர்கள், என்னமோ இருக்க தானே செய்யும். அவங்களுக்குள்ள என்னமோ இருக்கிறது ஒரு சாதாரண விஷயம். காலையில் ஏஞ்சி காஃபி சாப்பிட்ற மாதிரி. காலையில் ஏஞ்சி காஃபி சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன அவ்வளோ பெரிய பட்ஜெட்டா? சராசரியாக எல்லாருமே சாப் காஃபி சாப்பிட்றது தான். ஸோ அந்த மாதிரி சாதாரண ஒரு நிகழ்வு தான். அவங்களுக்குள்ள எது இருந்தாலுமே அவங்க ஒரு செலிபிரிட்டிஸ், அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குமே தகுதி இருக்குது. அவங்க வச்சுக்கிறேன்னு சொன்னாலும் சரி, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் அது ரெண்டுக்குமே அவங்க ரெண்டு பேருக்குமே தகுதி இருக்குது. ஸோ தகுதி மீறி வந்துட்டு அவங்க எதையும் செய்ய போகிறது கிடையாது. தகுதி குறைஞ்சவங்களும் அவங்க கிடையாது. என்னைய கேட்டால் இது இது இப்படி தான் இருக்குதான்னு கேட்டால் இருக்கிறது வாய்ப்பு நிறைய இருக்குது. மேபி ஃப்யூச்சரில் த்ரிஷாவை கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன்னா அவர் அரசியலுக்கு வரப்போகிறாரு, த்ரிஷாவை பயன்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி எம்ஜிஆர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கும்போது மஞ்சுளான்னு நினைக்கிறேன், மஞ்சுளா, லதா, ஜெயலலிதா இவங்களெல்லாம் வந்து கட்சிக்குள்ளே அழைச்சிக்கிட்டாரு. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் த்ரிஷா வச்சே கூட ஒரு கட்சி மெயின்டைன் பண்ணலாம், பரப்புரைக்கு போகலாம், ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு போகலாம். எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா அப்படிங்கும்போது ஒரு பத்து பேர் திரும்ப தானே செய்வாங்க. யாரோ திவ்யா ரம்யாங்கிறத விட த்ரிஷா அப்படின்னா ஒரு பத்து பேர் திரும்ப தான் செய்வாங்க. ஸோ இதில் உள்நோக்கம் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்கும். நூறு சதவீதம் உள்நோக்கம் இருக்கும், எதிர்கால அரசியலுக்காக வேண்டி. மற்றபடி அவருக்கு உடல் தேவை அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு விஜய்க்கு வந்துட்டு இருக்குமா அப்படின்னு கேட்டால் அவருக்கு இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர் அதெல்லாம் தனிச்சிக்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது. அவர் கல்யாணமானவர் அவர். ஸோ உடல் தேவைக்காக தான் அப்படிங்கிற மாதிரி நான் அதை நினைக்கல. பட் அரசியல் தேவைக்காக வந்துட்டு நிச்சயமாக த்ரிஷா ஒரு கல்யாணம் பண்ண போறாருன்னா அதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசை கடந்துட்டாங்க. இன்னைக்கு கல்யாணம் பண்ணியிருந்தா இன்றைக்கி அவங்களுக்கு அஞ்சு அஞ்சு ஆறு குழந்தை இருந்திருக்கணும்.
தொடர்ச்சியாக பெற்றுக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா பத்து குழந்தை கூட அவங்க பெற்று இருந்திருக்கலாம். அவங்க அந்த ஏஜை தாண்டிட்டாங்க. ஸோ ஒரு குடும்பத்தில் செட்டில் ஆகக்கூடிய நிலைமையில தான் அவங்களும் இருக்கிறாங்க. அது விஜயோட அமைஞ்சால் அவங்களோட ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். விஜய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கால அரசியலுக்கு வந்துட்டு இவங்களோட ஜோடி நிச்சயமாக வந்துட்டு ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. விஜய் நிச்சயமாக இதை தான் யோசிப்பார். எம்ஜிஆர் கலைஞர் மாதிரி நாமளும் அரசியலுக்குள்ள போயிட்டு நமக்கும் ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி இருந்தால் ஒரு கெத்தாக இருக்குங்கிற மாதிரி கூட நினச்சிருக்கலாம். நான் விளையாட்டாக சொல்கிறேன், பட் அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.